அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தின் ஒன்பது நாட்கள் விடுமுறை என kuwait அரசு அபிஷியலாக அறிவித்துள்ளது. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து மூன்று நாட்களே உள்ளதாக உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. வெளிநாட்டவர்கள் உஷார், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து தூதரகத்தின் அவசர அறிவிப்பு, வீட்டு தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என குவைத்துடைய மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஏழு முதல் பத்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடல் அலைகள் ஒன்று முதல் நான்கு அடி வரை உயரும். குவைத்துடைய வானிலை தற்போது சீராக இல்லாத காரணத்தால் வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்கள். அதுபோல இந்த மழைக்கு பிறகு கடும் குளிர் ஏற்படும் என்பதால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள பிலிப்பைன் நாட்டு தூதரகம் குவைத்தியின் ஒன்றரை வயது ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் குறித்து பிலிப்பைன் நாட்டு சார்பாக தங்களது ஆழ்ந்த இரங்கலை பிலிப்பைன் தூதரகம் தெரிவித்துள்ளது. மேலும் வாஷிங் மிஷினில் குழந்தையை போட்ட பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண்ணுக்கு எதிராக எடுக்கப்படும் அனைத்து நடவடிக்கையிலும் முழு ஒத்துழைப்பு பிலிப்பைன் தூதரகம் வழங்கும் என உறுதியளித்துள்ளது. அதுபோல இந்த ஒரு பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண்ணை வைத்து அனைத்து பிலிப்பைன் பணியாளர்களும் இப்படித்தான் இருப்பார்கள் என kuwait அரசு நினைக்கக்கூடாது என்றும் பிலிப்பைன் வீட்டு பணியாளர்கள் மனிதாபிமானம் மற்றும் இரக்க குணம் உள்ளவர்கள் என தூதரகம் நினைவுபடுத்தியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை நிகழ்ந்த இந்த துயரமான சம்பவத்தில் வாஷிங் மிஷினில் போடப்பட்ட குவைத்தியின் ஒன்றரை வயது ஆண் குழந்தை ஜாபர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலன் அளிக்காமல் குழந்தை மரணித்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், வெளிநாட்டவர்களுக்கான பயோமெட்ரிக் எடுக்க கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் என்று உள்துறை அமைச்சகம் கடைசியாக ஒரு முறை எச்சரித்துள்ளது. அதுபோல இந்த கடைசி டெட்லைன் நாளான டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதியை நீட்டிக்க முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடிக்காதவர்கள் வரக்கூடிய இந்த மூணு நாட்களுக்குள் பயோமெட்ரிக்கை சாஹல் ஆப் வழியாகவோ அல்லது மெட்டா பிளாட்ஃபார்ம் வழியாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களால் Kuwait visa renewal, driving licence renewal மற்றும் ஊருக்கு பணம் அனுப்ப முடியாத நிலை ஏற்படும். அதனால உடனடியாக இந்த பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். அதுபோல நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, ப்ரோ நான் லீவுக்கு இந்தியா இலங்கைக்கு வந்திருக்கேன், ஆனால் நான் இன்னும் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிக்கவில்லை. இப்போ நான் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு kuwait வந்தால் ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிருந்தாரு. அதாவது சொந்த நாட்டுக்கு சென்று வருவதற்கு பிரச்சனை வராதுங்க, தாராளமாக டிராவல் செய்யலாம். எங்கே பிரச்சனை வரும்னா குவைத்தில் இருந்து கொண்டு visa renewal, driving licence renewal, bank transaction இது போன்ற செயல்களை மட்டும்தான் செய்ய முடியாதே தவிர பயணத்திற்கு இதனால் எந்தவித தடையும் கிடையாது. அடுத்த தகவல், குவைத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது விடுமுறை நாட்களின் லிஸ்ட்டை அபிஷியலாக kuwait அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் பொது விடுமுறை நாட்கள் ஒன்பது நாள் ஆகும். ஜனவரி ஒன்று பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி இருபத்தி ஏழு மிராஜ் தினம், பிப்ரவரி இருபத்தைந்து kuwait நேஷனல் டே, பிப்ரவரி இருபத்தி ஆறு kuwait லிபரேஷன் டே, மார்ச் முப்பது ரம்ஜான் பண்டிகை, ஜூன் ஐந்து அரஃபாத் தினம், ஜூன் ஆறு பக்ரீத் பண்டிகை, ஜூன் இருபத்தி ஆறு ஹிஜ்ரி புத்தாண்டு, செப்டம்பர் நாலு பார்த்தீங்கன்னா மிலாத் நபி. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபிஷியல் ஹாலிடேஸ் என kuwait அரசு தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தி ஓராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை ஐம்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எண்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு அறுபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் இரநூத்தி எழுபத்தி எட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொண்ணூற்றி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம காமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.